வந்தே மாதரம். அஹ் ஜெய் கணேஷ் எம்னு ஒரு ஆள் போடுறாரு. வாய்ஸ் ஆஃப் கோலிவுட்டா. தமிழ் சினிமாவின் ஒரே தெளிவான நடிகர் அரவிந்த சுவாமி. தமிழ் சினிமாவின் கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு நீ போய் பூஜை பண்ணாட்டி உன்னை தண்டிப்பார். இந்த கோவிலுக்கு போய் வேண்டி வேண்டி வேண்டிக்கலைன்னா உனக்கு கெட்டது நடக்கும். இப்படித்தான் சொல்லி நம்மை வளர்க்கிறார்கள். இதெல்லாம் நம்பிக்கை இல்லை, மூட நம்பிக்கை. கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் அவர் நல்லவராக நல்லவராக மட்டும்தான் இருப்பார். அரவிந்த சாமி ரைட் சாமி. கடவுள் கடவுள்னு சொல்கிறீங்க. ஞாயிற்றுக்கிழமை போய் பைபிள் படிக்கலைன்னா என்ன ஆகும்? மிட் நைட் மிட் நைட் மாஸுக்கு போகலைன்னா என்ன ஆகும்? நரகத்துக்கு போயிடுவீங்க, தெரியுமா? அது மிட் நைட் மாஸுக்கு போகலன்னா நரகத்துக்கு போயிடுவீங்க. அதே மாதிரி முஸ்லீம்கள் ஐந்து வேளை தொழுகிறாங்க. அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையினால ஐந்து வேளை தொழுகிறாங்க. ஏன் அங்கேயும் கொஞ்சம் தொட்டு பார்க்கறது தானே? ஏன் அஞ்சு வேளை தொழுகிறீங்க? அது மூட நம்பிக்கை. மிட் நைட் மாஸ் போகிறது மூட நம்பிக்கை அப்படின்னு சொன்னீங்கன்னா உன்னை பாராட்டலாம். ஆனால் ஒன்றா வந்து சனாதனத்திலே விட்டுங்கடா. ஐயோ ஜெய்.